முதல்ல நாம மூன்று விதமான ஆனந்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். சோ சந்தோஷம் என்றது நம்ம உடலுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். நமக்கு நிறைய காம்படிஷன் தான் இருக்கே தவிர எங்கேயுமே கோஆபரேஷன் கிடையாது. பிரம்மானந்தம் அதுதான் முழுமையான ஒரு விஷயம். அந்த பிரம்மானந்தத்துல இருக்கும்போது எதுவுமே நம்மள டிஸ்டர்ப் பண்ணாது. கல்வினா வேற ஒண்ணுமே இல்லை, நமக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது. சோ அனுபவ பூர்வகமா தெரிஞ்சுக்கிறது. உண்மையான கல்வி எங்க தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தியான வித்தியில தான் தொடங்குது. தியானம் செய்யும் போது பிராக்டிஸ்ல மட்டும்தான் இருப்போம். ஆனா எப்போ நம்ம அந்த அனுபவங்களோட நாம ஆன்மா அப்படின்னு உணர்வோமோ அப்போ நாம என்ன செய்வோம்னா ஒரு லீடரா இருந்து வழி நடத்துவோம். நாம சூரியனை இப்போ நமக்கு வராரு, சூரியன் ஒளி நமக்கு தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் என்னோட சொந்தம், எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு நம்ம சொந்தம் கொண்டாட முடியாது. அனைவருக்கும் வணக்கம். 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். சோ நாம இன்னைக்கு 2 தலைப்புகள் எடுத்திருக்கோம். 3 வகையான ஆனந்தம், 3 வகையான கல்வி. முதல்ல நாம 3 விதமான ஆனந்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். சோ ஆனந்தம் என்றது நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ட், ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்லலாம், சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம், ஆனந்தம் அப்படின்னு சொல்லலாம். சோ சந்தோஷம் என்றது நம்ம உடலுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இது தற்காலிகமானது. சோ நமக்கு எத்தனையோ கோரிக்கைகள் இருந்துட்டே இருக்கும். ஒரு கோரிக்கை நமக்கு நிறைவேறும் போது நமக்கு ஒரு விதமான சந்தோஷம் என்றது கிடைக்கும். ஆனா அந்த சந்தோஷத்துக்கு பின்னாடி நிறைவு என்றது இருக்காது. இன்னும் இந்த மாதிரி கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே, இன்னும் சரி ஏதோ கிடைச்சிருக்கு பரவாயில்ல, எதுவும் இல்லாததுக்கு இதாவது வந்தது அப்படின்ற ஒரு அளவோட தான் நம்ம அதை அக்செப்டே பண்ணுவோம். நான் கஷ்டப்பட்டு எனக்கு கிடைச்சிருக்கு, நான் சாதிச்சுட்டேன் அப்படின்ற ஒரு இதுவோட தான் நம்ம பெறுவோம். அதுவும் இல்லாம அந்த மாதிரி சந்தோஷங்கள் பெறத்துக்கு நம்ம யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டோம். எனக்கு கிடைச்சா போதும் அப்படின்ற நம்ம மத்தவங்க பத்தி சிந்திக்காம நம்ம அந்த சந்தோஷத்தை தேடுவோம். அந்த இடத்துல நமக்கு என்ன ஆகும்னா எல்லாருமே நமக்கு தூரம் ஆயிடுவாங்க. சோ நமக்கு யாருமே நண்பர்கள் என்றது கிடைக்க மாட்டாங்க. ஸ்கூல்ல குழந்தைங்களுக்கு நாம என்ன சொல்லி கொடுக்குறோம்? அவங்களுக்கு நம்ம காம்படிஷன் சொல்லி கொடுக்கறோமா, கோஆபரேஷன் சொல்லி கொடுக்கறோமா? சோ காம்படிஷன்னா என்ன?
ஒரு போட்டி தத்துவம் அப்படின்றது. கோஆபரேஷன் என்றால் என்ன அப்படின்னா எல்லாருமே இணைந்து முன்னுக்கு போறது, வளர்ச்சி அடைகிறது. எல்லாத்துலயுமே காம்படிஷன் தான் நம்ம பாக்குறோம். காம்படிட்டிவ் வேர்ல்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த உலகமே வந்து இந்த காம்படிஷன்ல தான் யாரு முன்ன ஓடுறாங்க, யாரு முன்ன சாதிக்கிறாங்க. சோ ஒருத்தர் வியாபாரம் பண்ணிட்டே இருந்தா அவரை விட நான் நல்லா பண்ணணும் அப்படின்னு தான் அந்த போட்டியுடன் தான் இருப்பாங்களே தவிர எல்லாருமே சேர்ந்து வளரலாம் என்ற இதுவே இல்லை. அது நம்ம குழந்தைங்கள்ல இருந்தே ஸ்கூல்லயே ஆரம்பிச்சிடுறோம் அது. சோ ஒரு ஸ்கூல்ல கிளாஸ்ல வந்து குழந்தைங்களுக்கு நம்ம ஒரு காம்படிஷன் வைக்கிறோம். சோ யார் வந்து இத இத்தனை இது மார்க்ஸ் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு நாங்க 5 மார்க்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு போட்டி வைக்கிறாங்க. ஏதோ ஒரு போட்டி, அதுல இத்தனை மார்க்ஸுக்கு மேல சம்பாதிச்சவங்களுக்கு ஒரு 5 மார்க் எக்ஸ்ட்ராவா நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்க அதை சாதிக்கணும், அந்த எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுமே படிச்சுட்டு யாராவது வந்து ஹெல்ப் பண்ணுங்க, இது எனக்கு புரியலன்னா கூட என்னால முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சொல்லி கொடுத்துட்டா அவங்களுக்கும் அந்த 5 மார்க் கிடைச்சிடும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அவங்க சொல்லி கொடுக்க கூட இதை பண்ண மாட்டாங்க. சோ ஒருவேளை அவங்க நல்லா கஷ்டப்பட்டு படிச்சு அதை சாதிச்சுட்டு அந்த 5 மார்க்கு அடைஞ்சிட்டாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன். சோ அதனால அவங்களுக்கு கம்ப்ளீட்டா அந்த ஹாப்பினஸ் கிடைக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேரு அவங்களுக்கு எனிமீஸ் கிரியேட் ஆயிருப்பாங்க. ஏன்னா அவர் யாருக்குமே ஹெல்ப் பண்ணல, யாருக்குமே சப்போர்ட் பண்ணல, அவர் மட்டும் சாதிக்கணும்னு சொல்லிட்டு யாரு பத்தியுமே அவரு நினைக்கல. அதனால அவருக்கு அங்க என்னாச்சு, நிறைய பேரு ஃப்ரெண்ட்ஸு கூட தூரம் ஆயிட்டாங்க. அதுவே ஸ்கூல்ல என்ன சொல்லணும் அப்படின்னா, நீங்க கிளாஸ்ல யாருமே ஃபெயில் ஆகாம இருந்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே 5 மார்க் கூட கொடுக்கறோம் அப்படின்னு சொன்னா அவங்களா தேடி போய் யாரெல்லாம் வீக்கா இருக்காங்களோ அவங்களுக்கு சொல்லி கொடுத்து பாஸ் ஆகுற ஒரு ஆக்குற ஒரு ஹெல்ப் பண்ணணும், அவங்களையும் பாஸ் ஆக்கணும், அப்பதான் எல்லாருக்குமே 5 மார்க் கிடைக்கும் என்ற அந்த தத்துவம் அவங்க அங்க கத்துக்க முடியும். சோ இந்த மாதிரி ஒரு கோஆபரேஷன்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ அந்த மாதிரி இந்த பிரபஞ்ச உலகத்துல நமக்கு நிறைய காம்படிஷன் தான் இருக்கே தவிர எங்கேயுமே கோஆபரேஷன் கிடையாது. நமக்கு ஆரோக்கியம் கிடைச்சிடுச்சுன்னா அதுக்கப்புறமா அமைதி வேணும், அமைதி கிடைச்சிடுச்சுன்னா அதுக்கப்புறமா நமக்கு ரிலேஷன்ஷிப் சரியா இருக்கணும், ரிலேஷன்ஷிப் சரியா கிடைச்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு ஆன்மீகம் வேணும். சோ இந்த மாதிரி ஒண்ணு விட்டா ஒண்ணு, ஒண்ணு விட்டா ஒண்ணு தேடிட்டே இருப்போம். அங்க நமக்கு திருப்பி அங்க துக்கம் என்றது வருது. அதுதான் முதல் வகையான ஒரு ஆனந்தம். சோ அது முழுமையான ஆனந்தம் கிடையாது.
Second இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத்மானந்தம். சோ ஆத்மானந்தம்னா இந்த உடல் இல்ல ஆன்மா தெரிஞ்ச பிறகு கிடைக்கிற ஒரு ஆனந்தம். சோ இது வந்து ஓரளவுக்கு நமக்கு அமைதி கொடுக்கும். ஆன்மான்னு தெரிஞ்ச உடனே நமக்கு இந்த வெளியே இருக்கிற விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் பற்று கம்மியாகி எது இருந்தாலும் எது இல்லைனாலும் நான் ஆனந்தமா இருக்கேன் அப்படி என்று, சோ பரவாயில்ல அப்படி என்று ஏத்துக்கிற ஒரு தன்மை வரும். அங்கே நமக்கு என்ன கிடைக்கும்னா நிறைய கேள்விகள் நமக்குள்ள வந்துட்டே இருக்கும். நம்ம கேள்விக்கு பதில் தெரியலன்னா அங்கே நமக்கு திருப்பி ஒரு அழுத்தம்ன்றது உண்டாக்குறது, அது மேல ஒரு கோபமும் வெறுப்பு அது கூட வந்துடும். சோ நம்ம அந்த பயிற்சியும் விட்டுடுவோம். ஆன்ம ஆனந்தம் என்றது அதுவும் ஏதோ ஒரு இடத்துல நமக்கு அங்க கூட ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்லாத ஒரு இது இருக்கும். சோ கம்ப்ளீட்டா நம்ம ஆனந்தத்துல இருக்கணும்னா பிரம்மானந்தம் அதுதான் வந்து முழுமையான ஒரு விஷயம். அந்த பிரம்மானந்தத்துல இருக்கும்போது எதுவுமே நம்மள டிஸ்டர்ப் பண்ணாது. சோ அதனால நமக்கு கேள்விக்கு பதில் தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரி நம்ம அதை பத்தி கவலைப்பட மாட்டோம். நாம வந்து இப்போ முதல்ல என்ன ஆனந்தம் வேணும் அப்படின்னா பிரம்மானந்தம் வேணும் நமக்கு. அந்த ஆனந்தத்துல நம்ம ஒன்ஸ் நாம எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டோம்னா திருப்பி நமக்கு அதுல இருந்து விலக முடியாது. எப்பவுமே அந்த ஆனந்த நிலையில இருக்க முடியும். அவங்ககிட்ட எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்காது, எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இருக்காது, எந்த ஒரு தேடலும் இருக்காது. அந்த ஆனந்தம் பெறத்துக்காக தான் நாம சாதனை பண்ணிட்டே இருக்கோம். அதை அடையிற வரைக்கும் கூட நமக்கு பயிற்சின்றது தேவைப்பட்டுட்டே இருக்கும். நமக்கு இது வேணும் இது இல்லை அப்படின்ற தோன்ற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு இன்னும் அதிகமா பயிற்சி வேணும். எப்பவுமே எது இருக்கோ அதுல நாம அட்ஜஸ்ட் ஆயிட்டு நம்மள டியூன் பண்ணிட்டு அந்த நிலைக்கு நாமள இதை பண்றதுதான் அந்த பிரம்மானந்தத்தில் இருக்கிறவங்களோட ஒரு தன்மை என்றது. பத்ரிஜிக்கு கிரிக்கெட் மேட்ச்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவருக்கு கிளாஸ் எங்காவது இருந்தது இல்ல ஏர்போர்ட்ல இருந்து நாங்க வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போறோம், மேட்ச் வந்துட்டு இருக்குன்னா சீக்கிரமா போங்க, எனக்கு மேட்ச் மிஸ் ஆகுது, சீக்கிரமா போங்க, ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் அப்படின்னு அவ்வளோ சொல்லிட்டே இருப்பாரு. முதல்ல வீட்டுக்கு போன உடனே மேட்ச் வைக்கணும், அங்க டிவியில கனெக்ஷன் இருக்கா இல்லையா தெரியாது. அந்த வீட்டுல இருக்கிறவங்க ஏதோ ஒண்ணு பண்ணி மேட்ச வர வச்சுட்டா அவர் ஃபேஸ்ல வர அந்த ஹாப்பினஸ பார்த்து நாங்க அவ்வளோ ஹாப்பி பண்ணுவோம். சோ அவரு அந்த சின்ன சின்ன விஷயத்த கூட அவர் அவ்வளோ அழகா என்ஜாய் பண்ணுவாரு. சோ அந்த மாதிரி ஒரு வாட்டி மேட்ச் நடந்தது. அந்த மேட்ச்ல இந்தியா தோத்து போச்சு. சோ அவரை சாப்பாடுக்கு கூப்பிட்டோம் நாங்க. மேடம் எனக்கு காஃபி கூட குடிக்க தோணல மேடம், எனக்கு சாப்பாடே இறங்க மாட்டேங்குது மேடம், எனக்கு ரொம்ப மனசே சரியில்லை மேடம், எனக்கு தூக்கம் கூட வராது மேடம், இன்னைக்கு இந்தியா தோத்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாரு. அப்ப அவருக்கு நான் சொன்னேன், சார் தியானம் பண்ணுங்க சார், எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொன்னேன். சோ அந்த மாதிரி என்னை பார்த்து அவர் சிரிச்சுட்டாரு. ஆமா மேடம், தியானம் பண்ணா எல்லாம் சரியாயிடுமா, யாரு சொன்னாங்க அப்படின்னு கேட்டாரு. எங்க குருஜி சொன்னாங்க.
அப்படின்னு சொன்னேன். சோ அந்த மாதிரி ஒரு எப்பவுமே நகைச்சுவையோட இருக்கணும், எப்பவுமே உம்முன்னு உட்கார்ந்துட்டு இருக்க கூடாது. சோ ஒரு அந்த பிரம்மானந்தத்துல இருக்கிறவங்க அவரு மட்டும் ஆனந்தமா இருக்கிறது இல்ல, அவங்க சுத்தி இருக்கிறவங்களையும் அந்த ஆனந்தத்துல கொண்டு வருவாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு இம்பாக்ட் பண்ண முடியும். சோ நம்ம கிட்ட என்ன இருந்தா அதுதான் வந்து நம்ம ஷேர் பண்ண முடியும். சோ அதே போல ஆனந்தம் என்றது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா நம்ம வெளியே இருக்கிற பொருட்கள்ல நம்ம தேடிட்டு இருப்போம். சோ இதுல எனக்கு ஆனந்தம் கிடைக்குமா, இதுல எனக்கு ஆனந்தம் கிடைக்குமா அப்படின்னு வெளியே இருக்கிற பொருட்கள்ல நம்ம தேடிட்டு இருப்போம். வெளியே எங்கேயுமே ஆனந்தம் கிடையாது. ஆனந்தம் என்றது நமக்குள்ளதான் இருக்கு. அந்த ஆனந்தத்தை நம்ம கண்டுபிடிச்சா மட்டும்தான் வெளிய எது மேல சார்ந்து இல்லாம அந்த ஆனந்தத்துல நாம இருக்க முடியும். இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். சூரியன் இருக்காரு. சூரியன் ஒளி வந்து ஒவ்வொரு காலத்துல, இப்போ காலை நேரத்துல ஒரு பக்கம் பூமிக்கு விழுந்துட்டே இருக்கும், மத்தியானம் ஒரு பக்கம் விழுந்துட்டே இருக்கும், இரவுனா இன்னொரு பக்கம் பூமி மேல அது விழுந்துட்டே இருக்கும். ஆனா சூரிய ஒளின்றது நிரந்தரமா பூமிக்கு வந்துட்டே இருக்கும். அதனால நாம வந்து சூரியனை இப்போ நமக்கு வராரு, சூரியன் ஒளி நமக்கு தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் என்னோட சொந்தம், எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு நம்ம சொந்தம் கொண்டாட முடியாது. சோ அந்த ஒளி என்றது யாருக்கும் சொந்தம் கிடையாது. அது யாருக்கு சொந்தம்? எப்பவுமே நிரந்தரமா அந்த ஒளி எங்க இருக்கோ அதுக்குதான் அது சொந்தம். அதனால அந்த ஒளி நிரந்தரமா எங்க இருக்குன்னா சூரியனுக்குள்ளதான் இருக்கு. சோ அது ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு விஷயத்து மேல அது விழலாமே தவிர, ஆனா நிரந்தரமா எங்க இருக்குன்னா சூரியனுக்குள்ளதான் இருக்கு. அதே போல அந்த ஆனந்தம் ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு விஷயத்து மேல நமக்கு தெரியும். அந்த வெளிய பொருட்கள் மேல அப்பப்போ தெரியுமே தவிர ஆனந்தம் அதுல எதுலுமே இல்லை. அதுக்கு சொந்தமான பிளேஸ் என்னன்னா நமக்குள்ள. சோ அந்த உள்ள இருக்கிற அந்த ஆனந்தத்தை உணர வரைக்கும் நம்ம முழுமையான ஆனந்தத்தை எக்ஸ்பீரியன்ஸே பண்ண முடியாது. சோ அதனால ஆனந்தத்தை வெளியே தேடாதீங்க, உள்ளுக்குள்ள தேடுங்க. அதனாலதான் தியானம் பண்ணுங்கன்னு சொல்றது. அல்டிமேட்டா நமக்கு என்ன வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆனந்தம் தான் வேணும். ஒரு ஆனந்தம் வேணும்னா இந்த கல்வி என்னது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ இந்த கல்வி நமக்கு 3 வகையான கல்விகளும் நமக்கு இருக்கு. தியான வித்யா, ஆத்ம வித்யா, பிரம்ம வித்யா. சோ தியான வித்யா, தியானம் செய்யும் போது மட்டும்தான் நாம சரியான கல்வி அப்படின்ற விஷயத்துக்குள்ள நாம வர முடியும். அது வரைக்கும் நம்ம படிக்கிற படிப்பு எல்லா கல்வி கிடையவே கிடையாது. நம்ம எல்லாருமே பிறப்பால எந்த இதுல வேணா இருக்கலாம். தியானம் செய்யும் போது பிராக்டிஸ்ல மட்டும்தான் இருப்போம். ஆனா எப்போ நம்ம அந்த அனுபவங்களோட நாம ஆன்மா அப்படின்னு உணர்வோமோ அப்போ நாம என்ன செய்வோம்னா ஒரு லீடரா இருந்து வழி நடத்துவோம். சோ நாம நம்மள மாதிரி ஒரு 10 பேரை உருவாக்குவோம். அவங்களும் எல்லாரையுமே மாத்தணும்னு சொல்லிட்டு ஆத்ம வித்யா என்றது முடிச்சு நான் எல்லாருமே சமம், எல்லாருக்கிட்டுமே கத்திக்க வேண்டியது இருக்கு. இந்த பிரம்ம வித்யா அப்படின்ற படிப்பு, அந்த படிப்பு நாம படிக்கும் போது கல்வினா வேற ஒண்ணுமே இல்லை, நமக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது. சோ அனுபவ பூர்வகமா தெரிஞ்சுக்கிறது, அதுதான் கல்வின்னு சொல்லுவாங்க. சோ உண்மையான கல்வி எங்க தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தியான வித்யில தான் தொடங்குது. சோ அது வரைக்கும் நம்ம இந்த உடலை காப்பாத்திக்கிறதுக்காக படிக்கிற படிப்பெல்லாம் கல்வி கீழே வரவே வராது. சோ எப்போ நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் சரியா இருக்கிறேனா, என்னோட எண்ணங்கள் சரியா இருக்கா, என்னோட பேச்சு சரியா இருக்கா அப்படின்னு நம்மளை பாத்திக்கிற ஒரு படிப்பு தான் நமக்கு சரியான படிப்பு. அதுதான் வந்து நம்ம தியானம் பண்ண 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 நம்மளோட காமன் சென்ஸ்ன்றது ரொம்ப வளரும். ஸோ ஃபர்ஸ்ட் வகையான நபர்கள் யாருன்னா, எனக்கு தெரியாது என்ற விஷயம் கூட எனக்கு தெரியாது, சோ எனக்கு யாரும் உதவி பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி நேரத்துல எனக்கு தெரியாது என்ற விஷயம் எனக்கு தெரியும், சோ நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நீ ஒரு ஒழுங்கான ஒரு ஸ்டூடெண்ட், அதனால நான் உனக்கு உதவி பண்றேன், நீ தெரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு வழி காட்டுறேன் அப்படின்னு சொல்லும் போது அவங்க ஏத்துட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, உதவி பண்ணுவாங்க. அந்த மாதிரி நபர்களுக்கு சில பேர் இருப்பாங்க, எனக்கு தெரியும் என்ற விஷயம் எனக்கு தெரியாது, எனக்கு எல்லாம் தெரியும், பட் அந்த விஷயம் எனக்கு தெரியாது. எப்படி ஒரு ஹனுமானுக்கு வந்து அவர்கிட்ட எல்லா சக்தியுமே இருக்கு, ஆனா அவருக்கு தெரியாது. சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் சொன்னாங்க, உன்கிட்ட சக்தி இருக்கு, நீ உன்னால முடியும் அப்படின்னு சொல்ல சொல்லதான் அவர் அதை உணர்ந்தாரு. அந்த மாதிரி நேரத்துல நாம அவங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து உனக்கு தெரியும் இந்த விஷயங்கள் எல்லாம் அப்படின்னு நாம அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஞாபகப்படுத்துறதுக்கு நாம ஹெல்ப் பண்ணணும். சோ அவங்களுக்கும் நாம ஹெல்ப் பண்ணணும். சோ அதுக்கப்புறம் இன்னொரு வகையான நபர்கள் இருப்பாங்க. யாருன்னா எனக்கு தெரியும் என்ற விஷயம் எனக்கு தெரியும்னு, அந்த மாதிரி அவங்கதான் லீடர்ஸ். அவங்கள நாம கண்மூடித்தனமா ஃபாலோ பண்ணலாம். ஹாப்பியா சொல்லி கொடுக்கணும், எல்லாருக்கும் உதவி பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்ககிட்ட நல்ல அன்பு இருக்கும், நிறைய அன்பு இருக்கும். அவங்கள நாம ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். சோ இந்த மாதிரியான ஞானம் எல்லாம் நாம தெரிஞ்சுக்க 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 நம்ம வந்து கத்துக்கிறதுல நம்ம ரொம்ப ஆர்வம் காட்டுவோம், நிறைய நமக்கு பொறுமை இருக்கும். சோ இந்த சரியான கல்வினா என்ன, சரியான ஆனந்தம்னா என்ன, எது வந்து நமக்கு டெம்பரவரி, எது பர்மனன்ட் அப்படின்ற விஷயங்களை நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணி உண்மையான ஆனந்தத்துலதான் நாம இருக்கிறோமா, அந்த ஆனந்தத்துக்காக தான் நாம முயற்சி பண்றோமா, அதுக்காக தான் நாம நேரத்தை செலவு பண்றோமா என்ற விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கிட்டு நாம செயல்படணும் ஃப்ரெண்ட்ஸ். சோ இந்த ரெண்டு டாபிக்ஸுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக்ஸ் நம்ம வாழ்க்கையில. ரொம்ப நன்றி. Thank you so much.